மசோதாக்களை அடுத்தடுத்து நிறைவேற்றுவதில் சிக்கல், பெரும்பான்மை இழந்த பாஜக, கவிழ்க்கப்படும் modi ஆட்சி, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது 2014, 2019 தேர்தல்களில் மக்களவையில் பெற்ற பெரும்பான்மையை 2024 தேர்தலில் பாஜக இழந்த காரணத்தினால் அதுவரை பாஜக கூட்டணி modi ஆட்சி என பொதுவாக அழைக்கப்பட்டு வந்த உச்சரிப்பு அரசியல் வட்டாரத்திலும் மக்கள் வட்டாரத்திலும் நீங்கி தேசிய ஜனநாயக கூட்டணி என்று உச்சரிக்க தொடங்கியுள்ளது. அந்த வகையில் மக்களவையில் கூட்டணி உதவியால் பெரும்பான்மை உள்ளது என்ற மனநிறைவை மாநிலங்களவையில் இழந்துள்ளது பாஜக. மேலும் கடந்த மார்ச் மாதமே பெரும்பான்மை விளிம்பில் தொங்கிக் கொண்டிருந்த பாஜக தற்போது விளிம்பிலிருந்தும் மேலும் கீழிறங்கி மாநிலங்களவையில் வெறும் 86 உறுப்பினர்களையே பெற்றுள்ளது. இதனால் பாஜக மட்டுமல்ல, பாஜக சார்ந்திருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் பெரும்பான்மை இழந்ததோடு மட்டுமில்லாமல் கடந்த காலங்களில் தன்னிச்சையாக மசோதா நிறைவேற்றும் முறைக்கும் முட்டுக்கட்டை போடப்பட்டுள்ளது. குறிப்பாக தற்போதைய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் நிலவரம்: India கூட்டணி 87, பாஜக 86, இதர எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் 29, பாஜக அல்லாத தேசிய ஜனநாயக கூட்டணி 24, காலி இடங்கள் 19, பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள் 114, மொத்த நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை 245ஆக இருக்கிறது. மேலும் மக்களவைத் தேர்தலில் தனி பெரும்பான்மை பெற தவறிய பாஜக மாநிலங்களவையிலும் பெரும்பான்மை பலத்தை இழந்துள்ளது. குறிப்பாக நாடாளுமன்ற மாநிலங்களவை என்பது 12 நியமன உறுப்பினர்கள் உட்பட மொத்தம் 245 உறுப்பினர்களை கொண்டது. இந்த மொத்த எண்ணிக்கையை கணக்கிடும் போது ஒரு மசோதாவை நிறைவேற்ற பெரும்பான்மை எண்ணிக்கையாக கருதப்படுவது 123 உறுப்பினர்கள் ஆதரவு. ஆனால் தற்போது மாநிலங்களவையின் பலம் 226ஆக உள்ள நிலையில் தனி பெரும்பான்மைக்கு 114 உறுப்பினர்கள் தேவை. இந்த நிலையில்தான் மாநிலங்களவை நியமன எம்பிக்களான ராகேஷ் சின்ஹா, ராம் சகால், சோனல் மான்சிங், மகேஷ் ஜெத்மலானி ஆகிய 4 பேரும் நேற்றுடன் ஓய்வு பெற்றதால் தற்போது மாநிலங்களவையில் பாஜகவின் பலம் 86ஆக குறைந்துள்ளது. இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலம் 101 என்ற நிலையில் உள்ளது. congress தலைமையிலான India கூட்டணிக்கு தற்போது 87 மாநிலங்களவை உறுப்பினர்கள் உள்ளனர். congress உக்கு 26, திரிணாமுல் congress உக்கு 13, திமுக, ஆம் ஆத்மி கட்சிகளுக்கு தலா 10 மாநிலங்களவை உறுப்பினர்கள் உள்ளனர். 9 உறுப்பினர்களை கொண்ட பிஜு ஜனதா தள கட்சியும் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு எதிர்க்கட்சியாக செயல்பட்டு வருகிறது. மேலும் பாஜக மட்டுமில்லாமல் NDA கூட்டணிக்கே மாநிலங்களவையில் பெரும்பான்மை இல்லாததால் புதிய மசோதாக்களை நிறைவேற்றுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் விரைவில் modi ஆட்சி கவிழ்க்கப்படும், India கூட்டணி ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்புள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.